ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
குருவாழ்க, குருவே துணை. அடியன் ராசிபுர பழனிசாமி, மகர்ஷி மந்திராசிரமத்தோட சிஷ்யன். என்னை வந்து இந்த மேடை ஏறணும் அப்படிங்கிறதுல மிகவும் ஆர்வம் காட்டக்கூடியவர் நம்ம சேது மாதவன் ஐயா அவர்கள். அவர்கள் தான் என்னை இந்த இதுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த விழாவுக்கு ராஜ சங்கர் ஐயா அவர்கள் தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா. நான் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், அதை தான் பத்தி பேச போறேன். அது ஒண்ணும் இல்லைங்க, அதாவது ஸ்தான பலம். ஸ்தான பலத்தை பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் சுருக்கமா பேசுறேன். ஏன்னா நேரம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால. அதாவது சூரியனுக்கு வந்து ஸ்தான பலம் 3, 6, 10, 11, இது எல்லாருக்குமே தெரியும். இங்கெல்லாம் இதுல எல்லாம் சூரியன் இருந்தா பலமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு, சூரியன் இருக்கு, ஆனா நமக்கு சரியான பலன் கிடைக்கல. இப்ப மேச லக்கணமா இருந்தா 5க்கு உண்டான பலன் கிடைக்கல. அப்படியே ஒவ்வொரு லக்கணத்துக்கும் எடுத்துக்கங்க. அப்படின்னா ஏன் கிடைக்கலன்னு பார்த்தா 9ல ஏதாவது ஒரு கோள் இருக்கும். இது நம்ம முன் ஜென்மத்துல எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, முன் ஜென்மத்துல நாம் என்ன யாருக்க நம்ம முன்னோர்கள் தவறு செஞ்சிருக்காங்களோ இந்த சூரியனை தவிர்த்து அந்த 8 கோள்கள் எந்த கோள் இருந்தாலும் அந்த கரக காரகத்துவத்தினால நாம தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிடலாம். வெகு சுலபமா அதை உணர்ந்து கொள்ள முடியும். 6ல இருந்தா 12ல எந்த கோள் இருந்தாலும் அந்த கோளுக்கு உண்டான தண்டனை இருக்கும், அது தடைப்படுத்தும். 10ல இருந்தா 4ல ஏதாவது ஒரு கோள் இருந்தா அந்த கிரகம் அந்த சூரியனுடைய பலனை தடுத்தும். 11ல இருந்தா 5ல இருக்கிற அந்த கோளுடைய பலனை சூரியனுடைய பலனை தடுக்கும். இந்த மாதிரியே தான் இருக்கும். சூரியன் 1ல இருந்தா நல்ல ஸ்தானம் நல்லா இருக்குன்னா இல்ல, நிச்சயமா சூரியனுக்கு 1வது ஸ்தானம் அவ்வளவு நல்ல ஸ்தானம் இல்லை. சூரியன் 1ல இருந்து பலன் நல்லா இருக்கு அப்படின்னா சூரியன் 1ல இருந்தா கூட ஏதாவது ஒரு கோள் இருக்கும். அந்த கோள்னாலதான் அந்த சூரியன் பலம் பெறும். அந்த கோள் மூலியமா தான் சூரியன் வந்து தன் பலனை வெளிப்படுத்துவார். அதே 2ல இருந்தாலும் அதே மாதிரிதான். 7லயும் 8ல இருந்தா அப்படிதான். 7ல சூரியன் இருந்தா கல்யாணம் 2 தாரம்பாங்க. நிச்சயமா அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, சூரியன் 7ல இருந்துச்சுன்னா அவ்வளவு மலான் திருமணம் நடக்காது, நடந்தாலும் பாதிக்கப்படுவாங்க. ஆனா இல்லையா அந்த மாதிரி நடக்கல அப்படின்னா சூரியனோட கூட ஏதாவது ஒரு கோள் இருக்கும், அந்த கோளாலதான் அந்த தோஷம் அடிபடும். 8ல இருந்தாலும் அதே மாதிரிதான். இது வந்து சூரியனுக்கு உண்டான இது பலன். சரி, சூரியன் அசுபஸ்தானத்துல இருக்கு, அப்போ 4ல இருக்கு சூரியன், அப்போ 5க்கு உண்டான இந்த பலனை தடுக்கும்னா நிச்சயமா தடுக்கும் மேச லக்கணக்காரங்களுக்கு. ஆனா 3ல ஏதாவது ஒரு கோள் இருந்தா நிச்சயமா அந்த பலனை 3ல இருக்க கோள் மூலியமா சூரியன் தன்னுடைய பலனை வெளிப்படுத்துவார். அப்படியே தான் 5ல இருந்தாலும் 6ல ஏதாவது ஒரு கோள் இருக்கணும். 5ல சூரியன் இருந்தா குழந்தையாகாது, பூர்வீகத்துல பாதிப்பு வரும் அப்படின்ட்டு இருந்தாலும், ஆனா 6ல ஏதாவது ஒரு கோள் இருந்தா அந்த கோள் மூலியமா பலனை வெளிப்படுத்தி அதை சரி பண்றதுக்கு அந்த 6ல உள்ள கோள் தான் பயன்படும். 9ல சூரியன் இருந்தா காரகோபாவன அஸ்திமாங்க, ஆனா அவங்களுக்கு தகப்பனார் நல்லா இருப்பாங்க. ஆனா எப்படி இது சாத்தியமாச்சுன்னு பார்த்தா 10ல இருக்கிற கோள் மூலியமா தான் அந்த பலனை வந்து கொடுக்கும். ஆனா 9ல இருக்கிற அந்த கெட்ட பலனை தடுத்துரும், 10ல இருக்கிற கோள் நிச்சயமா தடுக்கும். அதே 12ல இருக்க சூரியன், அப்போ இவங்களுக்கு வந்து அயனம் சயனம் இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா அப்படி இல்லை. 11ல ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா 11ல இருக்கிற கோள் மூலியமா அந்த பலனை வெளிப்படுத்தும். உதாரணத்துக்காக ஒரு ஜாதகத்துல நமக்கு இப்ப மேச லக்கணம்னா 5 பூர்வீகம், முதல் குழந்தை, இந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லைங்களா? அரசாங்கம், அரசு துறை, 4ஆம் இடம் அப்படின்னா இப்போ ரிஷப லக்கணம்னா அது 4ஆம் இடம், அது தாய் சார்ந்தது, நிலம், வண்டி, வாகனம், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கெல்லாம் இந்த இடத்துல இருந்தா தடை வருதுன்னா நம்ம ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தகுந்த மாதிரி சூரியன் எங்க இருக்கு, சுபஸ்தானத்துல இருந்தும் அனுபவிக்க முடியல, எல்லாம் இருக்குப்பா, எல்லாமே இருக்கு, சொத்து இருக்கு, பூர்வீகம் இருக்கு, ஆனா அனுபவிக்க முடியாம இருக்கு அப்படின்னா அதுக்கு சூரியன் 3ல இருந்தாலும் 9ல ஏதாவது இருக்கிற கோள் தடைப்படுத்தும். இருந்தும் அனுபவிக்க முடியாதது இருக்கும், இல்லாம இருக்காது. அவங்க பிறந்த காலத்துல எல்லாமே இருந்திருக்கலாம், ஆனா அனுபவிக்க முடியாது. ஏன் அனுபவிக்க முடியாதுன்னா சந்திரன் இருந்தா அந்த வர்க்கத்துல அந்த குடும்பத்துல தாய் ஸ்தானத்துல இருந்தவங்கள சரியானபடி கவனிக்காம விட்ட குற்றம், அவங்களுக்கு சோறு போடாத குற்றம், அவங்கள அவமதிச்ச குற்றம், இந்த காரணத்தினால அவங்களுக்கு சந்திரனால தடைப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே செவ்வாய் இருந்தா சூரியனுக்கு அது வந்து சகோதரஸ்தானமாகும். அப்ப சித்தப்பனுக்கு சரியானபடி பாகம் கொடுக்கல அவங்க முன்னோர்களால அப்படின்னு சொல்லப்படும். அப்படியே புதன் இருந்தா டாக்குமெண்ட்ல ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லா காரணத்தும் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஸ்தானம் சுபஸ்தானம் இருக்கு, சுபஸ்தானத்துலதான் இருக்கு, பலன் கிடைக்கலன்னா அதுக்கு எந்த இடத்துல கோள் கூடாதுங்கிறாங்களோ அந்த இடத்துல கோள் இருந்தா அந்த பலனை அது தடுக்கும். அதாவது முன் ஜென்மத்திலேயோ நாம செஞ்ச தவறு என்ன அப்படிங்கிறதோ, இல்ல நம்ம முன்னோர்கள் என்ன தவறு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையோ மிக தெளிவா சுட்டி காட்டக்கூடியது இந்த ஸ்தான பலம். ஸ்தான பலம் வந்து எல்லாருக்குமே தெரியும் நல்லா எந்தெந்த ஸ்தான பலம் அப்படின்ட்டு. வெறும் ஸ்தான பலத்தை மட்டும் நான் இப்ப சொல்லிடுறேன், ஏன்னா நேரம் இல்லை, நேரம் போயிடுச்சு, எல்லாருக்குமே களைப்பும் சோர்வும் ஏற்படக்கூடிய நேரம். எனக்கு பின்னாடி இன்னும் ஒரு 2 பேர் பேச வேண்டியது இருக்கு, அதனால அதை மட்டும் சொல்லிடுறேன். சந்திரனுக்கு ஸ்தான பலம்னா 1, 3, 6, 10, 11. 1ல இருந்தா 5ல எந்த ஒரு கோளும் கூடாது, 3ல இருந்தா 9ல கூடாது, 6ல இருந்தா 12ல கூடாது, 10ல இருந்தா 4ல கூடாது, 11ல இருந்தா 8ல கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா சுபஸ்தானத்துல இருக்கிற கிரகம் எந்த அந்த எதிர்ஸ்தானத்துல இருக்கிற அந்த கிரகத்தினால தடைப்படுது. அது என்ன கிரகமோ அந்த கிரகத்தினுடைய நாம செஞ்ச தவறு வெளிப்படும். அதுதான் அப்படி எடுத்துக்கலாம். சரி, 2ல இருக்கு அப்படின்னா லக்னத்துல ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா அது உண்மையா நல்ல பலனா கொடுத்துரும். 4ல இருந்தா 3ல, 5ல இருந்தா 6ல வேணும், 8ல இருந்தா 7ல வேணும், 9ல இருந்தா 10ல வேணும், 12ல இருந்தா 11ல வேணும். இது காரகாதிபத்தியம். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை வச்சு நீங்க நிர்ணயம் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இதே ஒரு சேர்க்கைய, அதாவது ஸ்தான பலத்தை நான் பேசுறேன். இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அரியன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நம்பர் கேட்குறீங்க, திருப்பி நான் சொன்னது சரியில்லைன்னு சொல்லி திரும்பவும் சொல்லிடுறேன். தனசேகரன், ஃபோன் நம்பர் 95 97 35 41 37, ராமநாதபுரம்.
சிறப்பாக தனது உரையாற்றிய ராசிபுரம் பழனிச்சாமி ஐயாவுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும். ஐயா தனசேகரன் ஐயா.